ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. குடும்பமே கடன் தொல்லையில் சிக்கிவிட்டால் அதிலிருந்து மீண்டு வருவது பெரும் சிக்கலாகிவிடும். இதனால் குடும்ப உறுப்பினர்களிடம் மன நிம்மதி, ஒற்றுமை குலையும். குழப்பங்கள், சங்கடங்கள், சச்சரவுகள், மன அழுத்தங்கள் அதிகமாகிவிடும். போராக்குறைக்கு ஆரோக்கிய குறைபாடு ஏற்பட்டுவிடும். இது போன்ற இன்னல்கள் தவிர்க்கவே எளிய குறிப்புகள் சொல்லப்பட்டுள்ளன. அந்த வகையில் வீடுகளில் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பது பற்றி தெளிவாக கூறப்பட்டுள்ளது. இதில் சிலவற்றை பார்ப்போம். பெண்கள் எப்போதும் மங்களகரமாக காணப்பட வேண்டும். நெற்றியில் பொட்டு வைக்காமல் பூஜைகளை செய்யக்கூடாது. கைகளில் வளையல் அணியாமல் பிறருக்கு உணவு பரிமாறக்கூடாது. அதே போல நம் வீட்டை எந்த அளவுக்கு சுத்தமாக வைத்திருக்கிறோமோ அந்த அளவுக்கு மகாலட்சுமியின் அருள் கிட்டும் என்பார்கள். அந்த வகையில் வீட்டில் நிலைவாசலில் கவனம் செலுத்த வேண்டும். எப்போதுமே வீட்டு நிலைவாசல் சுத்தமாக இருக்க வேண்டும். வாசற்படியில் வேப்பிலை, மாவிலை என ஏதாவது ஒன்று கட்டி வைக்க வேண்டும். அப்படி கட்டி வைக்கும் போது வாரத்துக்கு இரண்டு முறையாவது அந்த இலைகளை மாற்றிவிட வேண்டும். எக்காரணம் கொண்டும் காய்ந்து போக விடக்கூடாது. ஆனால் பிளாஸ்டிக் இலைகளை தோரணமாக கட்டக்கூடாது. நிலைவாசலில் மட்டுமல்லாமல் பூஜை அறையிலும் மாவிலைகளை கொண்டு அலங்கரிக்கலாம். விநாயகர் சிலைக்கு மாவிலைகளை கொடு செலுத்தி வரும்போது பணக்கஷ்டம் இருக்காது என்பார்கள். வெள்ளருக்கு கட்டை அதே போல தலைவாசலில் சங்கு பதிக்கலாம். குறிப்பிட்ட ஐந்து வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமிக்குரிய பூஜை செய்து வலம்புரி சங்கை வாசற்படியில் பதிப்பதால் வளமான வாழ்க்கை அமையும். அதே போன்று மரம் அல்லது மண்ணினால் செய்யப்பட்ட யானை பொம்மைகளை வைக்கலாம். அதே போன்று வெள்ளருக்கன் கட்டை மஞ்சள் நீரில் கழுவி அந்த கட்டையின் மேல் மஞ்சள் குங்குமம் பூசி சிவப்பு கயிற்றினை கொண்டு வாசற்படியில் கட்டிவிட வேண்டும். அத்துடன் தினந்தோறும் அந்த கட்டைக்கும் ஊதுபத்தி காண்பித்து வந்தால் வீட்டிற்குள் எதிர்மறை எனர்ஜி நுழையாமல் தடுக்கப்படும். கிழிந்த துணிகளை, மக்கிப்போன துணிகளை வீட்டிற்குள் வைத்திருக்க கூடாது. பழைய கடிகாரங்கள், ஓடாத கடிகாரங்கள், உடைந்த கண்ணாடிகள், அறுந்த செருப்புகள், பழைய கேலண்டர்கள், தேய்ந்து போன துடப்பங்கள், இப்படி எதுவானாலும் உடனே தூக்கி எறிந்து விட வேண்டும். இவைகள் அனைத்துமே வீட்டிற்கு எதிர்மறையான ஆற்றலை தந்து அதன் மூலம் வறுமையை கொண்டு வந்து விடும்.
வீட்டில் துடப்பத்தை செங்குத்தாக வைக்கக்கூடாது. குப்பையை மூலையில் சேகரித்து வைக்கக்கூடாது. அழுக்கு துணிகளை இரவில் ஊற வைக்கக்கூடாது. வீட்டில் கல் உப்பு, பருப்பு, அரிசி, ஊறுகாய்களை தீராமல் பார்த்து கொள்ள வேண்டும். வாரம் இரண்டு முறையாவது தண்ணீரில் கல்லுப்பு, மஞ்சள், கற்பூரத்தை சேர்த்து கலக்கிவிட்டு மூலையில் தெளித்து விட வேண்டும். விஷ்ணுவின் அம்சமான நெல்லி மரத்தில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக நம்பப்படுகிறது. குபேரருக்கு உரிய மரமாகவும் உள்ளதால் நெல்லி மரத்தை வீட்டில் வளர்ப்பது நன்மை தரும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர.